நம்ம பிரண்டை தொக்கை ரெகுலராக நான் எடுத்துக்கிட்டே இருப்பேன். இவ்வளோ வெயிட்டாக இருந்தாலும் நம்ம அவ்வளோ வேலை செய்கிறோம், சுறுசுறுப்பாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஜீரணத்துக்கு அவ்வளோ நல்லது. எலும்புக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஜாயிண்ட் பெயின்லாம் இருக்குது அப்படின்னா சூப்பராக கேட்கும். முட்டி வலியெல்லாம் அவ்வளோ கேட்கும். இந்த பிரண்டை தொக்கை பார்த்தீங்க அப்படின்னா நான் டெய்லியும் ஒரு பிடி சாப்பாட்டுக்காவது எடுத்துக்குவேன். இந்த மாதிரி நீங்களும் மாத்திரை மருந்தை சாப்பிடாம நம்மக்கிட்ட ரெகுலராக பிரண்டை தொக்கு கிடைக்கும். அதே மாதிரி பிரண்டை தொக்கு வாங்கினவங்க நல்லா இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணாமல் போனதே இல்லைங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், கசப்பே இருக்காது. அதே மாதிரி துவர்க்கும், ஒரு அரிப்பு இருக்கும் அப்படின்னு எல்லாம் நினைப்பீங்க. அது மாதிரி எதுவுமே இருக்காது. இதில் பார்த்தீங்கன்னா நல்லா மல்லி, ஜீரகம், நிறைய இஞ்சி, பூண்டு அந்த மாதிரி நிறைய போட்டு நம்ம செய்கிறோம். அதனால அவ்வளோ நல்லாயிருக்கும். சாப்பிட்டு வந்துடுறேன். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ வாய் ஊறுது. அந்த மாதிரி நல்லா நல்லெண்ணெய் போட்டு நிறைய நம்ம செய்கிறோம். அதனால ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல வாசமாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய நல்லெண்ணெய் போட்டு செய்வோம், புளி சேர்ப்போம், வேறு எந்த ப்ரிசர்வேட்டிவுமே கிடையாது. இந்த தொக்கு பார்த்தீங்க அப்படின்னா செல்ஃபில் ஒரு நாள் கூட நம்மக்கிட்ட இருக்காது. அது செஞ்ச உடனே அன்னைக்கே நம்ம டெஸ்பேச் பண்ணிடுவோம். உங்ககிட்ட கிடைச்ச உடனே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா 20 நாள் வரைக்கும் வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நம்மக்கிட்ட பிரண்டை தொக்கு மட்டும் இல்லைங்க, பிரண்டை இட்லி பொடியும் இருக்குது. இட்லி சாத பொடி, சாதத்துக்கும் இட்லி தோசைக்கும் எல்லாத்துக்குமே வச்சுக்கலாம். இதில் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு தொட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்டு. இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கீழே வர வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணிக்கலாங்க. நம்ம அண்டில் ஃபுட்ஸில் ஹெல்த்தியான ப்ராடக்ட்ஸ் தாங்க பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம ப்ராடக்ட்ஸை பற்றி இன்னும் விவரமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மள ஒரு ஃபாலோ பண்ணிடுங்க.
நம்ம பிரண்டை தொக்கை ரெகுலராக நான் எடுத்துக்கிட்டே இருப்பேன். இவ்வளோ வெயிட்டாக இருந்தாலும் நம்ம அவ்வளோ வேலை செய்கிறோம், சுறுசுறுப்பாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஜீரணத்துக்கு அவ்வளோ நல்லது. எலும்புக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஜாயிண்ட் பெயின்லாம் இருக்குது அப்படின்னா சூப்பராக கேட்கும். முட்டி வலியெல்லாம் அவ்வளோ கேட்கும். இந்த பிரண்டை தொக்கை பார்த்தீங்க அப்படின்னா நான் டெய்லியும் ஒரு பிடி சாப்பாட்டுக்காவது எடுத்துக்குவேன். இந்த மாதிரி நீங்களும் மாத்திரை மருந்தை சாப்பிடாம நம்மக்கிட்ட ரெகுலராக பிரண்டை தொக்கு கிடைக்கும். அதே மாதிரி பிரண்டை தொக்கு வாங்கினவங்க நல்லா இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணாமல் போனதே இல்லைங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், கசப்பே இருக்காது. அதே மாதிரி துவர்க்கும், ஒரு அரிப்பு இருக்கும் அப்படின்னு எல்லாம் நினைப்பீங்க. அது மாதிரி எதுவுமே இருக்காது. இதில் பார்த்தீங்கன்னா நல்லா மல்லி, ஜீரகம், நிறைய இஞ்சி, பூண்டு அந்த மாதிரி நிறைய போட்டு நம்ம செய்கிறோம். அதனால அவ்வளோ நல்லாயிருக்கும். சாப்பிட்டு வந்துடுறேன். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ வாய் ஊறுது. அந்த மாதிரி நல்லா நல்லெண்ணெய் போட்டு நிறைய நம்ம செய்கிறோம். அதனால ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல வாசமாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய நல்லெண்ணெய் போட்டு செய்வோம், புளி சேர்ப்போம், வேறு எந்த ப்ரிசர்வேட்டிவுமே கிடையாது. இந்த தொக்கு பார்த்தீங்க அப்படின்னா செல்ஃபில் ஒரு நாள் கூட நம்மக்கிட்ட இருக்காது. அது செஞ்ச உடனே அன்னைக்கே நம்ம டெஸ்பேச் பண்ணிடுவோம். உங்ககிட்ட கிடைச்ச உடனே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா 20 நாள் வரைக்கும் வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நம்மக்கிட்ட பிரண்டை தொக்கு மட்டும் இல்லைங்க, பிரண்டை இட்லி பொடியும் இருக்குது. இட்லி சாத பொடி, சாதத்துக்கும் இட்லி தோசைக்கும் எல்லாத்துக்குமே வச்சுக்கலாம். இதில் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு தொட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்டு. இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கீழே வர வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணிக்கலாங்க. நம்ம அண்டில் ஃபுட்ஸில் ஹெல்த்தியான ப்ராடக்ட்ஸ் தாங்க பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம ப்ராடக்ட்ஸை பற்றி இன்னும் விவரமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மள ஒரு ஃபாலோ பண்ணிடுங்க.